ஹல்லேலூயா. இன்று அதிகாலையில் நாம் பரிசுத்தரின் வார்த்தையை நாம் தியானிக்க இருக்கிறோம். இந்த நாளிலே கூட சங்கீதங்களின் புத்தகம் 60வது அதிகாரம் 11வது வசனம். இக்கட்டில் எங்களுக்கு உதவி செய்யும், மனுஷனுடைய உதவி விருதா. ஆம் தேவஜனமே, இக்கட்டு காலத்தில் நமக்கு உதவி செய்கிறவர் நம்முடைய தேவனாகிய கர்த்தர் ஒருவர் மாத்திரமே. மனுஷன் செய்கிற எல்லா உதவிகளும் வீணானவைகளாக நமக்கு இருக்கிறது. அதனால்தான் கர்த்தராகிய தேவன் அவர் சொல்லி இருக்கிறார் நமக்கு, ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு என்று சொல்லி. இக்கட்டான சூழ்நிலையிலே, இதோ யாரும் உதவி செய்ய முடியாத சூழ்நிலையிலே நாம் இருக்கும் பொழுது நமக்கு உதவி செய்கிறவர் நம்முடைய தேவனாகிய கர்த்தர் மாத்திரமே என்பதை நீங்கள் உணர வேண்டும். இதை சங்கீதக்காரன் உணர்ந்ததினால்தான் அவன் சொல்லுகிறான், இக்கட்டில் எங்களுக்கு உதவி செய்யும் என்று சொல்லி. உங்கள் கரங்களை உயர்த்தி உங்கள் வீடுகளிலே இந்த ஜெபத்தை சொல்லுங்கள். தேவனே, இக்கட்டில் எங்களுக்கு உதவி செய்யும், மனுஷனுடைய உதவி வீணா இருக்கிறது என்று சொல்லி, நாங்கள் மனிதர்களை நம்பவில்லை என்று சொல்லுங்கள். கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்கிறவராய் இருக்கிறார். தேவ ஜனமே, மனுஷன் கைவிடுகிற பொழுது, மனிதர்கள் நம்மை மறக்கிற பொழுது, மனிதர்கள் செய்ய முடியாத காரியத்தையும் கர்த்தராகிய தேவன் நம்முடைய வாழ்க்கையிலே செய்து முடிப்பார். எனவே கலங்காதிருங்கள். நீங்கள் எந்த இக்கட்டான சூழ்நிலை இருந்தாலும், கடன் என்ற இக்கட்டான சூழ்நிலை, வியாதி என்ற இக்கட்டான சூழ்நிலை, நாச மோசம் என்ற இக்கட்டான சூழ்நிலை, பிள்ளைகள் வாழ்க்கையிலே சேமம் இல்லாத இக்கட்டான சூழ்நிலை, எந்த சூழ்நிலை இருந்தாலும் கர்த்தர் ஒருவரையே சார்ந்திருங்கள். அவர் நிச்சயமாக உங்களுக்கு விடுதலை கொடுப்பார். ஆமென். ஸ்தோத்திரம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த நாளிலே நாங்கள் கேட்ட வார்த்தையின் பிரகாரமாக இக்கட்டில் எங்களுக்கு நீர் உதவி செய்து, அப்பா ஸ்தோத்திரம், நீரே தேவன் என்பதை எங்களுக்கு உணர்த்தும்படியாக, கர்த்தர் கிருபை கொடுக்கும்படியாக, உம்மையே நாங்கள் சார்ந்திருக்கும்படியாக எங்கள் வாழ்க்கையிலே அதிசயங்களையும் அற்புதங்களையும் செய்யும் என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென். Praise the Lord. Hallelujah.